திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகிற ஆற்றல் மிக்க பொறுப்பாளர்களே, கழகத்தினுடைய அனைத்து சார்பு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாக பெருமக்களே, அம்மாவுடைய பிறந்த நாளில் என்ன பேசுகிறோம் என்பதை ஆங்காங்கே மறைந்து நின்று கேட்டுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பின்னங்கால் பிடரியில் பட ஓட இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே, கண்ணியத்திற்குரிய காவல்துறை நண்பர்களே, பண்படைந்த பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, எங்களை வாழ வைக்கிற வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களை, தொழிலாளர் தோழர்களே, வர்த்தக பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த பணிவான வணக்கம். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு இன்றைக்கு 76வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் நடத்த வேண்டும். சிலுவம்பாளையத்து சிங்க தலைவர் அண்ணன் எடப்பாடியார் ஆணையிட்டார். அந்த ஆணைக்கிணங்க மாவட்ட கழகத்தின் எழுச்சிமிக்க செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருண்மொழி தேவன் அவர்கள் கட்டளையை பிறப்பிக்கிறார். விருத்தாசலத்தில் கழக கண்மணிகள் கம்பீரமா, இது பொதுக்கூட்டமாக தெரியவில்லை, ஏதோ ஒரு மண்டல மாநாடு நடப்பது போல. மின்விளக்குகள் எவ்வளவு தூரம் கட்டப்பட்டிருக்கிறது, அவ்வளவு தூரம் மனித தலைகளாக காட்சியளிக்கிறது. அற்புதமான நிகழ்ச்சி. ஏற்பாடு செய்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் தெரிவிப்பது என் கடமை என்று நான் கருதுகிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் மாவட்ட செயலாளர் ஏதோ தெரியவில்லை, திட்டக்குடியிலே ஒரு மணி நேரம் பேசினார். ஒரு அற்புதமான உரை. சிறப்பு பேச்சாளர் இல்லை என்கிற குறையை தீர்த்து வைக்கிற ஒரு சில மாவட்ட செயலாளர்களை தமிழ்நாட்டில் ஒரு முதன்மையான மாவட்ட செயலாளர் அண்ணன் அருண்மொழி தேவன். என்ன காரணமோ தெரியவில்லை, இவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டு நிற்கிறது. எப்படியும் அதே உரையை இங்கு நிகழ்த்துவார் என்று எதிர்பார்த்தேன். குறிப்பாக என்னை ஏமாற்றி விட்டார். அவ்வளவு சிறப்பாக அற்புதமான கருத்துக்களை எடுத்துரைத்தவர் அமர்ந்திருக்கிறார். ஏன் முடித்து விட்டீர்கள் என்று கேட்டேன். நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார். உரையை தியாகம் செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறார். அதற்காக மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை அவருக்கு தெரிவிக்கிறேன். அவர் பேசுகிற போது ஆட்சியுடைய அவலங்களை பட்டியல் போட்டு காட்டிவிட்டு அமர்ந்திருக்கிறார். என்னை பொறுத்தளவுக்கு நான் ஸ்டாலினை குறை சொல்லுவதற்கு முன்னால் அவரை குறை சொல்ல நான் விரும்பவில்லை. காரணம், யார் பெற்ற பிள்ளையோ அவரை ஏன் பேச வேண்டும்? அவரை இந்த ஆசனத்திலே கொண்டு வந்து உட்கார வைத்தவர்கள் யார்? அவர்களுக்கு வாக்களித்த அரியாசனத்தில் ஸ்டாலினை உட்கார வைத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஆக நான் விருதாச்சலம் மேடையில பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், ஓட்டு போட்ட மக்கள் குற்றவாளிகள், மக்கள் தான் குற்றவாளிகள். நெருப்பு சுடும் ஸ்டாலின்.
இப்படித்தான் தெரியும். ஏன் உட்கார வைத்தீர்கள்? நீங்கள் உட்கார வைத்து விட்டீர்கள். நானும் அண்ணன் அருண்மொழி தேவனை போன்றவர்கள் நாடு முழுவதும் உங்களுக்காக கதறிக் கொண்டிருக்கிறோம். தப்பு செய்தது நீங்கள், பரிகாரத்தை அதிமுக தேடிக்கொண்டிருக்கிறது. நியாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறோம். குற்றவாளி இன்றைக்கு அரியாசனத்தில் வந்திருக்கிறார். அவரை உட்கார வைத்த பெரிய குற்றவாளிகள் நாடு முழுவதும் மக்களாக இருக்கிறார்கள். ஒரு பேச்சாளர் பேசிக் கொண்டிருந்தார் ஒரு கூட்டத்தில். முடித்து விடுவார், முடித்து விடுவார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் பேச்சாளர் நிறுத்துவதாக இல்லை. திடீரென்று கூட்டத்திலிருந்து ஒருவன் துப்பாக்கியோடு மேலே எழுந்தான். பேச்சாளருக்கு டாயர் வந்து விட்டது. என்னை சுட்டு விடாதே, நான் நிறுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னான். அதற்கு துப்பாக்கி எடுத்தவன் சொன்னான், நீ பேசு, நீ பேசு, உங்க அம்மா உன்னை எவன் கூட்டு வந்தான் பார்த்துட்டு இருக்கேன்னா, அவனைத்தாடா தேடுறேன்னா. ஆக குற்றவாளிகள் இன்றைக்கு மக்கள் இருக்கிறீர்கள். இன்னைக்கு ஸ்டாலின் அண்ணன் அருண்மொழி தேவன் பேசுகிற பொழுது சொன்னார், மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி இருக்கிறார். சதுரங்க வேட்டை என்ற திரைப்படத்தில் கதாநாயகன் ஒரு அருமையான வசனத்தை சொல்லுவான், ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவன் ஆசையை தூண்ட வேண்டும். அதே போல ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், முதலமைச்சராக வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அதற்காக மக்களுடைய ஆசையை தூண்டினான் ஸ்டாலின். ஆசையை தூண்டினார். நாடு முழுவதும் வந்தார். பெட்ஷீட்டை விரித்து அவர் மட்டும் அமர்ந்தார். பெட்டியை கொண்டு வந்து வைத்தார். எப்பொழுதுமே திருடன் பெட்டியோடு தான் இருப்பான். அந்த பெட்டியை வைத்துவிட்டு ஸ்டாலின் பேசினார், உங்களுக்காகத்தான் இந்த பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் கோரிக்கைகளை எல்லாம் கொண்டு வந்து அதில் கொண்டு வந்து போடுங்கள். போட்டு முடித்தவுடனே பூட்டு என் கையில் இருக்கிறது, போட்டதற்கு பிறகு பூட்டுவேன், இப்பொழுது சீல் வைப்பேன். இந்த பெட்டியை அப்படியே தூக்கி கொண்டு போய் கோட்டையிலே வைத்து
வைத்து
அந்த பெட்டியை திறந்து மனுக்களை எல்லாம் எடுப்பேன்.
எடுத்து
100 நாளிலே நிறைவேற்றுவேன். யார் வேண்டுமானாலும் இதை வந்து கோட்டையிலே பார்க்கலாம், எந்த போலீசும் தடுக்க மாட்டான். எப்படி நம்ம ஆசையை தூண்டுறார் பாருங்க. இதுதான் ஆசையை தூண்டு. நான் கேட்க விரும்புகிறேன், அந்த பெட்டி திறக்கப்பட்டதா? ஸ்டாலின் கொண்டு போய் வைத்த பெட்டியினுடைய இதுவரைக்கும் திறந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா? அதன் எடப்பாடியார் கேட்டார், சாவி தொலைந்து விட்டதா என்று கேட்டார் இல்லையா? அந்த ஆசையை தூண்டி அந்த பெட்டியில் இருக்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றாத ஸ்டாலின் மோசடி பேர்வழி.
420 போலீஸ் குறிப்பெடுப்பீர்கள், எழுதிக் கொள்ளுங்கள். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் 420 போர்த்தெரி வேலை செய்திருக்கிறார். கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றவில்லை.
520 வாக்குறுதியில இந்த 2 வருடத்தில் 90% நிறைவேற்றி விட்டோம்.
வார்த்தா இளவருக்கு எந்த நேரத்தில் பெற்றா? எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றி விட்டீர்களா? இதே ஸ்டாலின் எப்படி பேசினார்?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம்.
செய்து விட்டாரா?
பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும்.
வழங்கிவிட்டாரா?
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்.
செய்திருக்கிறாரா?
5 பவுன் தங்க நகை கடன் ரத்து செய்யப்படும்.
செய்திருக்கிறாரா?
போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு பழைய அகவிலைப்படி எடப்பாடி தரவில்லை, நான் நொட்டுவேன்.
தந்திருக்கிறாரா?
பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாய் குறையும்.
குறைத்திருக்கிறாரா?
விவசாயிகளுடைய கடனை முழுமையாக ரத்து செய்வோம்.
செய்திருக்கிறாரா?
மாணவருடைய கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும்.
ரத்து செய்திருக்கிறாரா? ஆசையை தூண்டிய முதலமைச்சர் ஸ்டாலினே, நீ சொன்ன வாக்குறுதிகளை இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. நீ மோசடி வித்தைக்காரனா இல்லையா? மக்களுக்கு பதில் சொல். எந்த வாக்குறுதி நிறைவேற்றினார்?
90%.
எவன்டா உனக்கு கணக்கு வாத்தியாரு? 90% என்றால் 450 வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்க வேண்டும். நிறைவேற்றினீர்களா? எதை செய்தீர்கள்? இதே அதிமுக ஆட்சியில அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிறார். அவனவன் வீட்டிலே அவனவன் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு கோஷம் போட்டீர்களே ஸ்டாலின், நினைவிருக்கிறதா? உங்கள் ஆழ்வார்பேட்டை வீட்டிற்கு முன்னாலே கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் கையிலே பதார். உன் மனைவி உன் மகன் காண்டா மிருகத்திற்கு என்னமோ சொல்லுவானே, வேண்டா வெறுப்பாக பிள்ளை பெற்று காண்டா மிருகம் என்று பெயர் வைத்ததை போல உதயநிதி ஸ்டாலின் இவர்களை நிற்க வைத்துக் கொண்டு கோஷம் போட்டீர்களே. இதே கடலூர் மாவட்டத்தில் MRK Panneerselvam அவர் வீட்டின் முன்னாலே நின்று கோஷம் போட்டார். விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி அவர் வீட்டிலே முன்னால் நின்று கொண்டு கோஷம் போட்டார். திருச்சியிலே கே நேரு அவர் வீட்டின் முன்னாலே நின்று கோஷம் போட்டார். மக்கள் பிரச்சனை என்றால் வீதிக்கு வந்து போராட வேண்டும். போராடுகிற கட்சி அதிமுக. வீட்டிற்கு முன்னாலே இவன் போராடினார். அந்த பேண்ட் ஸ்டாலின் இடுப்புல நிக்க மாட்டேங்குது. அந்த கறி இருந்தா தானே இழுத்து இழுத்து பிடிச்சிருந்தேன்.
கோஷம் போட்டார்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
உடனே அம்மா அல்ல கை,
இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக்கை இழுத்து மூடு,
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே.
டாஸ்மாக்கை திறக்காதே,
டாஸ்மாக்கை திறக்காதே. இன்னைக்கு யாருடா முதலமைச்சர்?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்.
மூடு, மூடுறா. டாஸ்மாக மூட வேண்டியதானே? அவருடைய தங்கை திராவிட பேரரசி கனிமொழி அவர் பேசினார்.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
எல்லா ஆண்களும் சரக்கடிப்பதால்
சரக்கு அடிப்பதால்
தொங்கிய தாலி கீழே விழுந்து விடுகிறது. எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சரானால்
முதலமைச்சரானால்
டாஸ்மாக்கை மூடுவதுதான் முதல் கையெழுத்து.
இந்த பேப்பர்காரன் மைக்கை கொண்டு வந்து வாயில் விட வேண்டியதானே இப்போ. அப்படி ஒரு நிருபர் திருச்சியில் விட்டான். தளபதி ஸ்டாலின் முதலமைச்சரானால் தமிழ்நாட்டிலே கோப்பிலே போடுகிற முதல் கையெழுத்து டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என்று சொன்னீர்களே கனிமொழியே, ஏன் மூடவில்லை?
அப்படி சொன்னதாக எனக்கு நினைவே இல்லை.
அப்பனுக்கு புள்ள தப்பாம போட்டிருக்க ஐயா. 50,000 கோடி ரூபாய் டார்கெட் வைத்து சாராயம் விற்கிறான். டார்கெட் வைத்து சாராயம் விற்கிறான். அதிமுக ஆட்சியில கோட்டர் 160 ரூபாய், இவன் ஆட்சியில 170 ரூபாய். மூடுவதாக சொன்னவன் ஆட்சியில கோட்டர் விலை 10 ரூபாய் அதிகம். அதை செய்த புண்ணியத்தை கட்டிக்கொண்டவன் இன்றைக்கு ஐந்தாவது முறையாக அவருடைய ஜாமீன் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. 10 ரூபாய் பாலாஜி புழல் சிறையில் இருக்கிறார். இன்றைக்கு அதற்கு அடுத்து ஒரு மந்திரி அதற்கே வந்திருக்கிறார், அதே துறைக்கு. யார் அவர்? யாரு? மதுவிலக்குத்துறை அமைச்சர் யார்? முத்துசாமி. நல்ல மனிதர். அவர் மீது என்றைக்குமே எங்களுக்கு என்றைக்குமே மரியாதை உண்டு. காரணம், அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை விட்டு யார் வெளியேறினாலும் கலங்காத உள்ளம் கொண்ட என் தலைவி அம்மா. யார் போனாலும் கவலைப்பட மாட்டார். அவர் போகிற மாட்டை கண்டுகொள்ள மாட்டார், வருகிற மேட்டை கட்டி போட மாட்டார். அப்படி ஒரு தலைவி. இவர் அதிமுகவை விட்டு விலகிய உடனே உங்களுக்கு முத்துசாமி என்ன வேண்டும், என்னிடத்தில் பேசுங்க, போக வேண்டாம் என்று அம்மா சொன்ன ஒரே மனிதன் சு முத்துசாமி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக டாஸ்மாக் மந்திரியாக இருக்கிறார். இப்பொழுது வரைக்கும் மரியாதை இருந்தது. சமீபத்தில் முத்துசாமி நிருபர்களை கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
காலையில 7 மணிக்கு மேல தண்ணி அடிக்கிறவனே குடிகாரன்னு சொன்னா என்னால தாங்கவே முடியாது.
அப்ப என்ன அவனை சந்திரயான் விஞ்ஞானின்னு சொல்லிடலாமா? என்ன ஒரு அறிவு பாருங்கள். இந்த தேசம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? என்ன காரணம்? மழை நீர் கலசத்தில் பட்டால் அது தீர்த்தமாகிறது. அதே மழை நீர் சாக்கடையில் விழுந்தால் அசுத்தமாகிறது. அண்ணன் முத்துசாமி அவர்களே, நீங்கள் அதிமுக இருந்த பொழுது கலசத்தில் விழுந்த நீர் தீர்த்தமாக இருந்தீர்கள். இன்றைக்கு திமுக இருக்கிற நீங்கள் மந்திரியாக இருந்தாலும் நீங்கள் மழை நீர் அல்ல, விழுகிற நீர் சாக்கடையில் விழுகிறது, அசுத்தமாகி நிற்கிறீர்கள். இதுதான் உண்மை. தமிழ்நாட்டிலே மட்டும் இந்த 2.5-3 வருடத்துல 2500 டாஸ்மாக் பார் லைசன்ஸ் இல்லை, அரசுடைய பர்மிட் இல்லாமல் 2500 பார்கள் இயங்கி வந்திருக்கிறது. அதிமுக குரல் கொடுத்த உடனே அந்த பார் இப்பொழுது இழுத்து விடப்பட்டிருக்கிறது. நான் கேட்கிற கேள்வி, இந்த 2.5 வருடத்துல அந்த 2500 பாரில் வந்த வருமானம் எங்கே போனது? நாங்கள் தான் மூடிவிட்டோமே. அந்த பணம் எங்கே போனது? இப்பொழுது பாரை மூடிவிட்டார். ஆனால் பார் மூலமாக வந்தது 2500 ரூபாய், 2.5 வருடம் எவ்வளவு கோடி ரூபாய் எங்கே போனது? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், மானம் கெட்டவனே உனக்கு வந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களே, உங்கள் வீட்டுக்கு வந்து விழுந்திருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியுமா? ஆனா இன்னைக்கு கடைசியில பாத்தீங்கன்னா எல்லா விலையும் ஏத்துனா பரவாயில்ல, தப்புதான். இன்னைக்கு கோட்டுக்கு 20 ரூபாய் ஏத்திட்டாங்க. நான் வர்ற வழியில் ஒருத்தன் சொல்றான், அதை வேற அதையும் பேசு அப்படின்றாங்க. அருண்மொழி தேவன் திரும்பி பார்க்கிற யாரா அதை பாரு, மீட்டிங் போனீங்கன்னா 20 ரூபாய் ஏத்திட்டாங்க. நேற்று வேகா கொல்லியில மீட்டிங், அங்கே ஒரு குடிமகன் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டா சொல்லணுங்கிறாங்க. மதுப்பிரியன் வந்தான். அவன் சொல்றான், இங்க பார் 200 ரூபாய் குவார்டர் பாட்டில திருப்பி கொடுத்துட்றேன், எலெக்ஷன் வருமா வேண்டான்னு இதை வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டேன், இப்போ எலெக்ஷனை வைக்கணும், நான் வாங்கினதை கொடுத்துட்றேன்றான். டேய், குடிகாரன் ஓட்டு கூட உனக்கு இல்லையடா. மதுப்பிரியர்கள் உனக்கு வாக்களிக்க தயாராக இல்லையே. கள்ளச்சாராயம் குடித்த திருவள்ளூர் மாவட்டத்தில் 22 பேர் செத்தா. முதலமைச்சர் அவர்களே, என் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சியில, என் இனமான தலைவர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில கள்ளச்சாராயம் குடித்து எவனாவது செத்தானா? ஒருவனாவது செத்தானா?
28 பேர் செத்திருக்கிறார்.
கள்ளச்சாராயம் குடித்த செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
ஓ, அரசு ஊழியர் செத்தால்
3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
கள்ளச்சாராயம்
10 லட்சம் ரூபாய்.
அரசு ஊழியருக்கு
3 லட்சம் ரூபாய்.
இதுக்கு பேர் என்ன?
திராவிட மாடல்.
செருப்பாலே அடிப்பான். ஓட்டு கேட்டு போ களத்துல செருப்பாலே அடிப்பான். கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் என்றால் அதை சுவைத்து பார்க்க வேண்டும் என்று குடும்பத்திற்காக எத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடிக்க ரெடியா தெரியுமா முதலமைச்சர் அவர்களே? கள்ளச்சாராயம் குடித்தவனை போட்டு மிதிக்காம அவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு அரசாங்கமே ஊக்குவிக்கிறது என்று சொன்னார். இது சர்க்காரா? இது அரசாங்கமா? இதுதான் நிர்வாகத்தினர் ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்கள். எங்க ஆட்சி இருக்கும் போது, அந்த எடப்பாடியார் இருக்கும் போது எப்படி எல்லாம் அந்த ஓட்டு கேட்டீங்க?
சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா?
கேட்டீங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன், என் தாய் சொன்னதையெல்லாம் செய்தார். ஓட்டு கேட்டு வருகிற பொழுது புரட்சி தலைவி சொன்னார், நான் மீண்டும் முதலமைச்சர் ஆனால் 20 அரிசி விலை இல்லாமல் தருவேன். அம்மா சொன்னா, வந்தா, தந்தா, மறைந்தா. எடப்பாடியார் வந்தா, தொடர்ந்து தந்தார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அம்மா நிறுத்திட்டான்.